மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தங்கள் அனுமதியோடு திருத்திய விடையளிக்க அனுமதி கோருகிறேன். இன்றைக்கு மாண்புமிகு உறுப்பினர் திரு இனி இனிகோ இருதயராஜ் அவர்கள் திருச்சியில் உள்ள நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய சிலை திறக்கப்படுமா என்று வினா எழுப்பியிருக்கின்றார்கள். இது மட்டுமல்ல, ஏற்கனவே பார்க்கிற ஒவ்வொரு முறையும் அவர் என்னிடத்திலே கே நான் அவரிடத்திலே பல முறை அதற்கு பதில் சொல்லியிருக்கிறேன். அந்த சிலைக்கும் செய்தித்துறைக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஒரு மூலமாக அவர் நடிகர் சங்கத்தின் சார்பாக, ரசிகர் மன்றத்தின் சார்பாக அந்த சிலை வைக்கப்பட்டிருக்கிறதாக தெரிகிறது. இன்னும் சொல்லப்போனால் உள்ளூர் அமைச்சர் மாண்புமிகு நகராட்சி துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் நேரு அவர்கள் தான் அந்த சிலையை அங்கே அதை அமைப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதற்காக நிதியும் கூட கொடுத்ததாக அங்கே தகவல் தருகிறார்கள் அதிகாரிகள். எனவே அந்த வகையில் அந்த சிலை அமைப்பு திறப்பதற்கான காரணம் நிறு நிறுவப்பட்டிருக்கின்றது, திறக்க முடியவில்லை. காரணம் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. நெடுஞ்சாலையில், சாலைகளில், பொது இடங்களில் வைக்க என்று சொன்னால் அது தடை செய்யப்பட்டிருக்கிறது உச்சநீதிமன்றத்தால். அந்த நடிகர் திலகம் திரு சிவாஜி கணேசனுடைய ரசிகர் மன்றத்தை சார்ந்தவரே கூட நீதிமன்றத்துக்கு சென்ற பொழுது அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தால். எனவே இப்படி இருக்கிற பட்சத்தில் அது கவர் செய்யப்பட்டு கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அவருடைய கோரிக்கையேற்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரோடு கலந்து, மாவட்ட நிர்வாகத்தோடு கலந்து பேசி, மாநகராட்சியினுடைய நிர்வாகத்தோடு கலந்து பேசி தக்க இடத்தை தேர்வு செய்து அந்த சிலை நிறுவ மாற்றி நிறுவப்பட்டு அது திறப்பதற்கான நடவடிக்கை துறையின் சார்பில் எடுக்கப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நீ உச்சநீதிமன்றத்தினுடைய அறிவுரையின்படி ஏற்கனவே முத்தமிழ் கலைஞருடைய ஆட்சி காலத்தில் அன்றைக்கு கூட நான் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கும்போது அதுக்கான என்ஓசி தடையில்லா சான்றிதழ் கூட நானும் அதில் கையெழுத்திட்டேன். ஆனால் க கடற்கரை சாலையில் வைக்கப்பட்டது காம் திரு காமராஜர் ஐயா சாலை பெயரில் உள்ள அந்த சாலையில் டிஜிபி ஆஃபீஸ் அருகில். அதற்கு பிறகு உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அந்த சிலையை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆகிவிட்டது. எனவே நீதிமன்றத்துக்கு நாம் கட்டுப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை. எனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அதற்கு பிறகு மணிமண்டபத்தில் கொண்டு போய் மாற்றி அமைக்கப்பட்டது. அதற்கு பிறகு கூட இந்த அரசு வந்தவர்கள் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புதிய சிலையாக அது ஏன்னு சொன்னால் அது பழுதடைந்திருக்கிறது என்று சொல்லி ஒரு முறை பார்த்துவிட்டு புதிய சிலை வைக்க வேண்டும் என்று சொன்னார். புதிய சிலை செய்து சிறப்பாக அது வெளியில் வைக்க அந்த மணிமண்டபத்தின் வெளியில் மக்கள் பார்வை படுகிறக்கூடிய வகையில் வைக்கப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சரால் திறக்கப்பட்டு ஆண்டுதோறும் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. என முத்தமிழர் ஐயா கலைஞராக இருந்தாலும் சரி, இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதியாக இருந்தாலும் சரி, நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மீது பற்றுக்கொண்டவர், ஒரு குடும்ப பாசத்தோடு அவர்கள் இருவரும் இருந்தவர்கள். எனவே அந்த வகையில் திருச்சியில் முறையாக மாண்புமிகு முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று மக்கள் சந்திக்கக்கூடிய அதிகம் பார்க்கக்கூடிய இடங்களாக தேர்வு செய்யப்பட்டு உள்ளாட்சி நகராட்சி துறையினுடைய மாநகராட்சியினுடைய அனுமதியை பெற்று தீர்மானத்தை பெற்று மறு தீர்மானத்தை பெற்று மாவட்ட நிர்வாகத்தின் ஒத்துழைப்போடு உரிய இடத்துல மாண்புமிகு முதலமைச்சரோடு பேசி முறையாக அது நிறுவப்படும் என்பதை தெரிவித்தார்.
மாண்புமிகு
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இரண்டு துணை வினாக்களை மாண்புமிகு உறுப்பினர் கேட்டிருக்கின்றார். ஒன்று, வணிக நிறுவனங்களிலே தமிழிலே பெயர் பலகை பற்றி இங்கே பதிலை எதிர்பார்க்கிறார். ஏற்கனவே நான் மானிய கோரிக்கையிலும் அதை பற்றி சொல்லிக்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின் பேரில் பல முறை நானும் நம்முடைய மாண்புமிகு தொழிலாளர் துறை அமைச்சர் அவர்களும், ஏனென்று சொன்னால் அந்த எங்கள் நோக்கம் எங்களதாக இருந்தாலும் செயல்படுத்தக்கூடிய தொழிலாளர் துறையும், எனவே அந்த தொழிலாளர் துறையினுடைய அமைச்சரையும் வைத்து அதிகாரி உயர் அதிகாரிகளை வைத்து நாங்கள்லாம் பேசியிருக்கின்றோம். விரைவு விழிப்புணர்ச்சி ஏற்பட்டு கொண்டு வணிக நிறுவனங்கள் நடத்தி கொண்டு மரியாதைக்குரிய திரு விக்ரமராஜா அவர்கள் கூட எங்களை அழைத்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் பிறந்தநாள் மார்ச் ஒன்றாம் தேதி அன்றைக்கு மயிலாப்பூரில் ஆங்கிலத்தில் இருந்த பெயர் பலகை கழட்டிவிட்டு தமிழிலே முழுமையாக அந்த இடம்பெற்றக்கூடிய அந்த பெயர் பலகை பொருத்துகிற நிகழ்ச்சியும் பேரணியும் விழிப்புணர்ச்சி நிகழ்வும் நடைபெற்றிருக்கிறது. தொடர்ந்து அவர்களும் ஒத்துழைப்பு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். படிப்படியாக என்று சொன்னால் ஐம்பது ரூபாய் அபராதம் இருந்தது தமிழிலே உரிய முறையில் பெயர் பலகை வைக்கவில்லை என்றால், இப்பொழுது இரண்டாயிரமாக அது அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் சட்டத்தின் அடிப்படையை விட அவன் மனரீதியாக அவரிடத்தில் மாற்றம் வரும் என்று எதிர்பார்த்திருக்கிறோம். படிப்படியாக அதற்கு மாண்புமிகு முதலமைச்சரும் ஒரு முறை அறிக்கை தந்திருக்கிறார்கள் ஒரு நிகழ்ச்சியில் பேசுகிற பொழுது. அதேபோல் தலைமைச் செயலாளரும் அது குறித்து தொடர்ந்து அதிகாரி வைத்து ஆய்வுக் கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். நிச்சயமாக அந்த நிலைமை தமிழிலே பெயர் பலகை முறையாக வைக்கக்கூடிய நிகழ்வு தமிழ்நாட்டில் நிலவும் என்பதில் எந்த மாற்றமில்லை. அதேபோல் சீகன்பால் அவர்களுக்கு அங்கே மயிலாடுதுறையில் அதுக்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மூன்று கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி கடந்த ஆண்டு ஒதுக்கி அனுமதி தந்திருக்கிறார்கள். சிலையும் அங்கே நிறுவப்படும். அந்த வளாகத்தில் நாற்பது சென்ட் இடம் வருவாய்த்துறையிலிருந்து அரசுக்கு எங்களுடைய துறைக்கு வந்திருக்கிறது. விரைவில் அரசாணை வெளியிடப்பட்டு ஒப்பந்த புள்ளி கோரி அந்த கட்டுமான பணி நடைபெறும். அந்த பகுதியில் அது சிறப்பாக அந்த அரங்கம் அமையும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர்.
நான் சொல்லி மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு திருச்சியினுடைய கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு இனிகோ இருதயராஜ் அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி அவருடைய சிலையை பற்றி இங்கே எடுத்து சொன்னார். ஏற்கனவே கழகாட்சி இருக்கின்ற போது தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய அனுமதியை பெற்று தான் அந்த இடத்துல இந்த சிலை நிறுவப்பட்டது. ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு அது திறக்கப்படுவதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. காரணம், உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ஒன்று வந்தது. தீர்ப்பு வந்த காரணத்தால் சிலை திறக்க முடியவில்லை. இன்னும் பல அரசியல் காரணங்களாலும் அந்த சிலை திறக்கப்பட முடியவில்லை. ஆனால் இந்த சிலை எப்போது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது என்று சொன்னால், உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வருவதற்கு முன்பே இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன் பிறகுதான் அது நீதிமன்றத்திலே சென்றிருக்கிறது. இப்போது மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் ஒரு நல்ல ஒரு நிலையை சொல்லியிருக்கிறார். வேறு இடத்திலாவது அதை நிறுவ வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். வேறு இடத்தில் நிறுவுவதற்குரிய அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்பட்டு அவர் விரும்பியதை போல இன்னும் இரண்டு இரண்டு மாதங்களுக்குள்ளாக ஒரு பூங்காக்கள் அவருடைய பெயரை வைத்து உரிய முறையில் அனுமதி மாண்பு முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அந்த சிலை திறக்க அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்படும். அன்பு நமது செய்தித்துறை அமைச்சரிடம் காலையிலே நான் பேசிக் கொண்டிருந்தேன். எனவே நிச்சயமாக அதை இந்த ஆண்டுக்குள்ளாக இப்போதுக்குள்ளாக திறப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் திரு ஈஸ்வரன் அவர்கள் நம்முடைய கொங்கு மண்டலத்தில் நடைபெற்ற விசைத்தறி தொழிலாளர் போராட்டத்தை பற்றி இங்கே குறிப்பிட்டு அதற்கு நன்றி தெரிவித்தார்கள். மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு நேற்று பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு ஜவுளி உற்பத்தியாளர்களுக்கும் அந்த ஜவுளி உற்பத்தியாளரிடத்தில் நூல் எடுத்து அங்கே விசைத்தறியில் நூலை இருக்கக்கூடிய அந்த அமை அவர் அந்த உரிமையாளருக்கான பிரச்சனை நல்ல சுமூகமான தீர்வு இரு மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னிலை நானும் என்னுடைய மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சரும் மாண்புமிகு சகோதரியார் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர்களும் அதே போல் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய முன்னிலையில் இரு மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னிலையில் அந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்றது. அதற்கு முழு முழுக்க முழுக்க இந்த பெருமை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரை சாரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நம்முடைய மத்திய முன்னாள் முதலமைச்சர் ஓமந்தூரார் அவர்களுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று இங்கே சென்னையில் வைக்க வேண்டும் என்று மாண்புமிகு உறுப்பினர் கேட்டிருக்கிறார். ஏற்கனவே கடிதம் கொடுத்திருக்கின்றார்கள். மாண்புமிகு முதலமைச்சரோடு கலந்து பேசி நிதி நிலைமைக்கேற்ப, ஏன்னு சொன்னால் ஏற்கனவே அரசு விழாவாக நாம் விழுப்புரம் மாவட்டத்தில் அவருடைய சொந்த ஊரில் ஓமந்தூரார் ஊரில் அங்கே மணிமண்டபம் கட்டப்பட்டு அங்கே சிலையும் வைக்கப்பட்டு அரசு விழா எடுக்கப்பட்டு வருகிறது. பிப்ரவரி ஒன்றாம் தேதி அந்த அடிப்படையில் தொடர்ந்து நீங்கள் சென்னையிலும் சிலை அமைப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சரோடு கலந்து பேசி தக்க முடிவு எடுக்கப்படும் என்பதை தெரிவித்து,
மாண்புமிகு உறுப்பினர் மார்க்கண்டேயன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்தில் அவருக்கு சிலை வைக்க வேண்டும் என்று கேட்ட மாண்புமிகு உறுப்பினருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அரசினர் தோட்டம் என்று மெட்ரோவில் இருக்கிறது, அதுக்கு ஓமந்தூரார் மெட்ரோ என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சிலை வைப்பதும் அங்கே இல்லங்கள் பராமரிப்பதும் நினைவு இல்லங்கள் அமைப்பதும் அரங்கம் தான் செய்தித்துறையினுடைய பணி. பெயர் வைப்பதை பொறுத்தளவு அந்த அந்த நகர உள்ளாட்சி அமைப்புக்கு உட்பட்டது. அவர்கள் தீர்மானம் இயற்றி அரசுக்கு முன்மொழிவு அனுப்பி அரசாணை வெளியிட்டு அவர்கள் பெயரை வைத்துக் கொள்ளலாம். இருந்தாலும் துறையின் மாண்புமிகு உறுப்பினருடைய ப கோரிக்கை பரிசீலிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் தாரகை கத்பர்ட்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, குமரி மாவட்டம் தாய் தமிழகத்துடன் இணைந்ததை நினைவு கூறும் வகையில் களியாக்க களியக்காவிளை தம் சாரி கேரளா தமிழ்நாடு எல்லையான களியக்காவிளையில் ஒரு நினைவு வளைவு திறக்க அரசு முன்வருமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வழியாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த ஆண்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் மரியாதைக்குரிய நினைவில் வாழும் ஐயா பொன்னப்ப நாடார் அவர்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிலை அமைக்கப்படுவதற்கு அனுமதி தந்திருக்கின்றார்கள். மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கை நினைவு வளைவு என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று நிதிநிலைமைக்கு ஏற்ப அது எதிர்காலத்தில் பரிசீலிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் பூண்டி கலைவாணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ந- நடிகர் திலகம் செவாலியே சிவாஜி அவர்களின் சொந்த ஊர் திருவாரூர் மாவட்டம் மன்னை சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிய வேட்டைத்தடல் என்ற கிராமம் என்பதை பெருமையோடு பதிவு செய்து அவருக்கு திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு சிலை வைப்பதற்கும் அமைச்சர் அவர்கள் முன் வருவாரா என்பதையும், கடந்த ஆண்டு அறிவித்த டி பன்னீர்செல்வத்தின் சிலையையும் நிறுவுவதற்கு அமைச்சர் அவர்கள் முன் வருவாரா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய பிறந்த ஊர் அவருடைய மாவட்டம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்பொழுதுதான் அது எங்களுடைய கவனத்திற்கு வந்திருக்கிறது. நிச்சயமாக மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அது குறித்து பரிசீலிக்கலாம். ஏற்கனவே செ- சென்னையிலும் சிலை இருக்கிறது, திருச்சியிலும் அது விரைவில் நடவடிக்கை பற்றி நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கார்கள். எனவே அங்கேயும் வைப்பதற்காக மாண்பு அமைச்சரோடு கலந்து பேசி முடிவெடுக்கலாம். அதே நேரத்தில் ஏடி பன்னீர்செல்வம் அவர்களுக்கு சிலை அமைக்கப்பட வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். திருச்சியில் அவர் மரியாதைக்குரிய ஏடி பன்னீர்செல்வம் அவர்களுக்கு சிலை அமைக்கப்பட்டு தற்போதுதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய கோரிக்கையும் மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்திற்கு எடுத்து சென்று எதிர்காலத்திலே பரிசீலிக்கப்படும்.